அந்த இடத்துல இன்னைக்கு உதயாநிதியோ இல்ல வேற ஒரு நபரோ மூர்த்தியோ அல்லது இந்த இங்க இருக்க தளபதியோ இருந்திருந்தா அந்த கருப்பு கொடியோட வந்து நிப்பாங்களா? அப்படின்னா உங்களுக்கு வந்து பிஜேபி தலைவர்களோ இல்ல ஹிந்துத்துவ தலைவர்களோ உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா?
ம்.
ஆளுங்கட்சியோ இல்ல அவங்க யாருக்காவது சாதகமா இருக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்டைல் ஆஃப் கொஸ்டினிங் வச்சிருக்காங்க. அது வந்து இப்படி ஊடால யாராவது கேள்வி கேட்டா அவங்க என்ன எப்படி கொண்டு போய் அவரை ஒரு ஹீரோவாக்கணும்னோ இல்ல இந்த விஷயத்துக்கு அவர் வந்தது வந்து ஒரு நியாயமான விஷயம்னோ நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்றதுக்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம். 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 யாரு நவாஸ்கனி அந்த இடத்துக்கு வந்தது?
அதுல இந்த கே ஆமா, தமிழ் ஜனனம் மட்டும் வந்து அண்ணன்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
அப்ப யோசிக்கிற என்னடா எப்பயும் முண்டி அடிச்சு எல்லா பேரும் வருவாங்க, இது என்னப்ப அந்த குறிப்பிட்ட இந்த வா வாதத்தை உருவாக்கின ரெண்டு ரிப்போர்ட்டர் மட்டும் எல்லாரையும் இங்க பிரஸ் மீட்டுக்குள்ள வந்து கேமராவை மைக்கை கொண்டு வர்றதை விடாம தடுத்து கூட்டு போயிருக்காங்க.
ஓகே. ஓகே.
பிரதமரோட நிகழ்ச்சி சார், ஒரு மாநாடு நடக்குது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில.
மதுரையில. ஓகே.
அன்னைக்கு வந்துட்டு பிரதமர் வந்து வந்து மேடைக்கு வர போறாரு, வந்துகிட்டு இருக்காரு. அப்ப வந்து அந்த கூட்டத்துக்குள்ள ஏதோ ஒண்ணு நம்ம சைடும் தவறு இருந்திருக்கலாம்னு வை. ஒரு தண்ணி கொடுக்கல, சேர் கொடுக்கல, இல்ல சேர் கம்மியா இருந்துச்சு, எங்க சேர்ல வேற, இதெல்லாம் வந்து எல்லா மாநாடுகளையும் நடக்கிற விஷயம்.
ம். ம்.
அதை வந்து பெருசாக்கி எல்லா மீடியாக்காரங்களும் வாங்க வாங்க வெளியே போவோம் வெளியே போவோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு வெளியவே போறாங்க சார் அந்த மேடையை விட்டு.
ம்.
அப்போ பிரதமர் இதை விட வந்து அப்ப எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி டைவர்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பண்றதுக்குன்னு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க.
ஓகே. ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜக நிர்வாகி திரு சிவபிரபாகரன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார். இப்ப நேத்து வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட மூத்த தலைவர் திரு H ராஜா வந்து திருப்பரங்குன்றம் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்திருந்தாரு. அந்த டயத்துல ஒரு பிரஸ் மீட் நடக்குது. அங்க வந்து பிரஸ் அந்த பத்திரிகையாளர்களுக்கும் பாஜக நிர்வாகிகளுக்கும் அங்க வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுது. அங்க உண்மையில என்ன சார் நடந்தது?
அந்த பிரஸ் மீட் ஆரம்பிக்கிற நேரத்துல சில நிருபர்கள் வந்தாங்க.
ம். ம்.
அவங்க கருப்பு பேஜ் குத்தி இருந்தாங்க.
Okay okay.
சரி, ஏதோ அவங்களுக்குள்ள உள்ள விஷயத்துக்கு எதுக்கோ பண்ணு அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல நினைச்சோம். பக்கத்துல வந்து பேசினாங்க இந்த மாதிரி.
ம்.
அதுக்கு முந்தின நாள் வந்து இவங்களோட பிற நவாஸ் கனிட்டோ பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்க நேரத்துல நம்ம பாஜகல உள்ள நிர்வாகி அவரும் வந்து நம்ம இதுக்கு வந்து ரிப்போர்ட்டர், நம்மளோட இந்த சேனல்ல வந்து ரிப்போர்ட்டரா இருக்காரு.
ம். எதுக்கு? Okay okay.
அதுக்காக வந்து அவர் அவர் அந்த நேரம் யதார்த்தமா இதுக்கு போகணும்னு இல்லை, மேல கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு.
ம். ம்.
வந்த நேரம் நடக்கல, அவர் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு.
ம்.
அவருக்கு ஒரு கேள்விக்கு அந்த நேரம் தோணி இருக்கு, அதை ஊடால கேட்டிருக்காரு. என்ன கேட்டாருன்னா அது வந்து கான்ட்ரவர்சியா அவரோட பர்சனலாவோ அதை பத்தியெல்லாம் இல்லை.
ம்.
இந்த மாதிரி அந்த தர்கா விஷயமா நீங்க சொல்றீங்க, அவர் வந்து இது வக்போர்டோட சேர்மனா இருக்கிறனால அது நவாஸ்கனி அவர்கிட்ட வந்து இது வக்போர்டு சார்ந்த இடம் அப்படின்னு நினைக்கிறீங்களான்ற வார்த்தை இவர் கேட்கிறார்.
யாரு? நவாஸ்கனி வந்து வக்ஃப் போர்டு. ம். ம்.
அவர் ஆமான்னு சொல்றார்.
இல்ல, எதுக்கு சார் அந்த இடத்துல அந்த கேள்வியை கேட்கணும்?
இவர் வக்போர்டு சேர்மனு, இது வரைக்கும் வந்து வேற எந்த வெளி நபர்களும் இந்த இடத்துக்கு வரணுன்றதுக்கு வரல.
ஓகே. ம். ம்.
அதோட ஒரு எம்பியாவும் இருக்காரு.
எம்பி.
இவர் எம்பின்ற கேட்டகரியில வந்து அவர் கட்சி சார்ந்து வந்திருக்காரா இல்ல வக்போர்டு சேர்மன்ற நினைப்புல வந்திருக்காரான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல.
ம். Okay okay. ம்.
அந்த அர்த்தத்துல அவர் கேட்கிறார். இது வந்து கான்ட்ரவர்சி இதுல என்ன இருக்கா, அவர் சேர்மன் இல்லாம ஒரு விஷயத்தை கேட்டாதானே தப்பு.
ஓகே ஓகே. ம். ஓகே.
அதை கேட்டோன்னு அவருக்கு வந்து என்ன அதை கேட்டுறா முடிஞ்சிருது.
ம்.
கேட்டோன்னு விஷயம் வந்து டைவர்ட் ஆகுது. அப்போ வந்து இங்க இருக்க ரிப்போர்ட்டருங்க வந்து அவங்க வந்து இப்படி இதுல என்ன நடக்குதுன்னா, மதுரையை சார்ந்த இல்ல பொதுவாகவே எந்த ஒரு டிவி விவாதமா இருந்தாலும் பொதுவான எந்த இடமா இருந்தாலும் ஆளுங்கட்சியோ இல்ல அவங்க யாருக்காவது சாதகமா இருக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்டைல் ஆஃப் கொஸ்டினிங் வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
அது வந்து இப்படி ஊடால யாராவது கேள்வி கேட்டா அவங்க என்ன எப்படி கொண்டு போய் அவரை ஒரு ஹீரோவாக்கணும்னோ இல்ல இந்த விஷயத்துக்கு அவர் வந்தது வந்து ஒரு நியாயமான விஷயம்னோ நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்றதுக்கான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ம். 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 யாரு நவாஸ்கனி அந்த இடத்துக்கு வந்தது.
அதுல இந்த கே ஆமா, அவருன்னு இல்ல, எந்த இடத்துல என்ன இஷ்யூ நடந்தாலும் அது ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாவோ இல்ல அது முக்கியஸ்தர்களுக்கு சப்போர்ட்டாவோ சில விஷயத்தை கிரியேட் பண்றதுக்கு சில நிருபர்கள் இருக்காங்க.
ம். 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 ம்.
நான் எல்லா நிருபரையும் சொல்லல.
ம். Okay, okay.
அவங்க அப்படி கொண்டு வந்து கொஸ்டினை முதைய அவுட் பண்ணிடுவாங்க. அவங்ககிட்ட நாங்க இப்படி கேட்போம், இப்படி சொல்றீங்க போதும், நாங்க உங்களை ஹீரோ ஆக்கிடுவோம், இப்படி ஸ்டைல்ல தான் போகுது.
ம். ம். ம்.
இதை வந்து நீங்க நான் இதை சொல்றது கூட சில பேருக்கு கோபம் கூட வரலாம்.
ம்.
நிறைய விஷய விவாதங்களே எடுத்துக்கோங்களேன்.
ஓகே. ஆ.
நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேர் நாலு விதமான கருத்துக்கள் இருப்பாங்க.
ம்.
ஐந்தாவதாக நம்ம பாஜக சார்ந்த, ஹிந்துத்துவா சார்ந்த, சங்கம் சார்ந்த யாராவது ஒரு ஒருத்தர் உட்கார வைப்பாங்க.
ம். ம்.
அந்த நாலு பேர் வந்து ஆயுதங்களோட இருப்பாங்க.
ம்.
இந்த அஞ்சாவதாக வந்து
இல்ல நீங்க சொல்ற ஆயுதம்ன்றது என்ன சொல்றீங்க? வார்த்தைன்ற ஆயுதம்.
வார்த்தைகளால, கேள்விகளால, அதாவது டெம்ப்ட் ஆக்குற விஷயங்கள் இப்படி பண்ணணுன்ற பிளானோடயே இருப்பாங்க.
ஆ. ம். ம்.
நமக்கு அகேன்ஸ்டான மனநிலை உள்ளவங்க.
ம். ம்.
இதுல ஐந்தாவது ஆளாகவும் யாரு வந்து அதை வந்து அந்த இதை கேட்கிறாரோ அந்த நிருபரும் அவங்களோட சேர்ந்துக்கிடுவார்.
ம். ம்.
இது நீங்க நான் சொல்றது வந்து தவறா நீங்க நினைச்சாலும் பத்து வருடம் இருபது வருடமா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் நடக்குது.
ம். ம். ம்.
அந்த ஸ்டைல்ல தான் இன்னைக்கு எல்லா மீடியாவோட விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு சில பேர் தான், இன்னையும் நான் குறிப்பா சொல்றேன், எல்லா நிருபர்களையும் நம்ம சொல்லல, எல்லா நிருபர்களோட நியாயத்தையும் வந்து நம்ம கொஸ்டின் பண்ணல.
ம்.
சில பேர் வந்து ட்விஸ்ட் பண்ற மாதிரி சில கேள்விகள் கேட்பாங்க.
ம். ம். ம்.
அதை கேட்டுட்டு அவங்களை டெம்ட் ஆக்கி சப்ஜெக்டை மாத்தி விடுறது.
ம். இங்க திருப்பரங்குன்றம் மேட்டர் சார்.
அது மாதிரி வந்து அவர் சொல்றார், இந்த விஷயத்தை இவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம். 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 யாரு? நவாஸ்கனி. இல்ல, இல்ல.
நவாஸ்கனியை பார்த்து இந்த விஷயத்துல இப்படி ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டாரு, நாங்க அவரை வந்து நாங்க சத்தம் போட்டோம், இதை ஏதோ கண்டிச்சோம் போட்டோம், அதோட முடிஞ்சு.
இது சரி, சரி.
அவர் வந்து சோசியல் மீடியால பூரா இந்த மாதிரி வந்து எங்களை தரக்குறைவாக நிறைய விமர்சனம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். யாரு பத்திரிகையாளர்களை தரை ம்.
பத்திரிகையாளர்கள் அப்படி சொல்றாங்க, எங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப ஆறு பதிவு போட்டார் இன்னைக்கு காலையில நிர்வாகின்ற வார்த்தையில இந்த கேள்வி கேட்டவர் ராஜானேட்டா பண்ணிக்கிட்டு இருக்கா.
பாஜக நிர்வாகி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காருன்றது யார்கிட்ட முறையிடுறாங்க? எச் Okay, okay. ஆ.
அப்படியா இது என்ன சப்ஜெக்ட் நீங்க சொல்றீங்கன்றது எனக்கு தெரியல.
ம்.
இந்த இருக்கார் மாவட்ட தலைவர், அவர் என்ன அவர்கிட்ட சொல்லுங்க, அவர்கிட்ட நான் சொல்லிட்டு போறேன், அவர் அவரை கூப்பிட்டு என்னன்றதை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு அதுக்கான இதை சொல்லுவாருன்னு முடிச்சுட்டாங்க.
ம். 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 சரிங்க சார்.
சரின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க
பத்திரிகையாளர்கள் போயிடுறாங்க.
போயிடுறாங்க வெளியே போனோன்னே கோயில் வாசல்ல மேலையெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பிரஸ் மீட்ல நடக்கிற விஷயம்
ஓகே. இது வந்து எங்க நடக்குது? திருப்பரங்குன்றம் கோவில் வாசல்ல நடக்குது. அதாவது பிரஸ் மீட்ல இல்ல, பிரஸ் மீட் கொடுத்து முடிச்ச பின்னாடியா சார்?
கொடுத்துக்க ஆரம்பிக்கிறப்பயே துவக்கத்துல இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க, ஆரம்பிக்கவே இல்லை.
கொடுக்க ஆரம்பிக்க முடியும். அப்ப பிரஸ் மீட் அப்ப அப்ப பிரஸ் மீட் நடக்கவே இல்லையே. Okay, okay. அப்ப போயிடுறாங்க, சொன்னோடனே போயிடுறாங்க.
சொன்னோன்னே இப்படி நகல்றாங்க.
ஆ.
அப்ப வந்து அவங்க என்ன பிளான்னா எல்லா ரிப்போர்ட்டர்களையும் கேமராமேனையும் கூப்பிட்டுக்கிட்டே போறாங்க.
ம்.
அதாவது ம்.
அப்ப வரைக்கும் நமக்கு வந்து இவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க, அதுக்கு தான் நமக்காக தான் கருப்பு இது குத்திட்டு வந்திருக்கான்னு தெரியல. முதல் நாள் நடந்த விஷயம், அதுக்கு அவங்களும் முதல் நாள் நைட்டே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
கவுண்டர் பெட்டிஷனாக அந்த எந்த நபரை வந்து இவங்க சொன்னாங்களோ அவரும் வந்து அவர் சைடு நியாயத்தை ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்துறாரு.
ம்.
போலீஸ் என்ன செய்யறாங்க, இந்த விஷயத்தை வந்து நாங்க வந்து லீகல் இதுக்கு அனுப்பியிருக்கோம், அது வந்தோன்னு நடவடிக்கை இருக்கும், முடிஞ்சு.
ம். முடிஞ்சா?
அதுக்கு அதுக்கு அடுத்த நாள் இந்த கருப்பு கொடின்ற விஷயமும் தேவையில்லை, ஏ
இல்ல இப்ப கருப்பு கொடி பிளஸ் அந்த பிரஸ் மீட் நடத்தாம இப்ப வெளியே வர்றாங்கன்ற.
வெளியும் வர்றாங்க.
ஆ.
அந்த இடத்துல இன்னைக்கு உதயாநிதியோ இல்ல வேற ஒரு நபரோ மூர்த்தியோ அல்லது இந்த இங்க இருக்க தளபதியோ இருந்திருந்தா இந்த கருப்பு கொடியோட வந்து நிப்பாங்களா?
ஆ. ம். ம். ம்.
அப்பன்னா உங்களுக்கு வந்து பிஜேபி தலைவர்களோ இல்ல ஹிந்துத்துவ தலைவர்களோ உங்களுக்கு அவ்வளவு இலக்காரம் போச்சா?
ம்.
அன்னைக்கு நடந்துச்சு ஒரு விஷயம் நீங்க பண்ணீங்கன்னா பரவாயில்ல,
இல்ல சார், இப்ப அந்த பத்திரிகையாளர்கள் அவங்களுடைய இந்த கருப்பு கொடி கொத்து இது வச்சு வச்சுட்டு வந்ததுக்கு காரணம் நவாஸ்கனியை எதிர்த்து கேள்வி கேட்டான்றது காரணமா, இல்ல தன்னை தங்களை தவிர வேற ஆளு வெளியாட்கள் கேள்வி கேட் ம்.
தன்னை தவிர வேற யாரும் வரக்கூடாது, அவர் இப்படி வந்தது வந்து எங்களை அவமதிக்கிற செயல், இன்னைக்கு பதிவுகளா அவர் போட்டுக்கிட்டு இருக்காருன்ற விஷயத்துக்காக.
ம். ம். ம்.
அவர் என்ன பதிவு போட்டார் என்னன்றது ராஜா அண்ணனுக்கும் தெரியாது, வந்திருந்த நிர்வாகிகளுக்கும் அப்ப தெரியாது.
ம். ம்.
ஏன்னா முதல் நாள் நைட் இது நடந்திருக்கு, மறுநாள் காலையில இவங்க வந்துடுறாங்க. இந்த ஏற்பாடு போக்குவரத்துல இருந்தனால அந்த என்ன சோசியல் மீடியால அவர் போட்டான்ற விஷயம் தெரியாதனால என்ன நாங்க விசாரிச்சுக்கிறோங்க, எதா இருந்தாலும் சரி பண்ணிக்கிறலாங்கன்னு சொல்லியாச்சு.
ம். ம்.
இவர் போயிட்டார்.
ஓகே.
அப்ப தமிழ் ஜனனம் மட்டும் வந்து அண்ணன்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
அப்ப யோசிக்கிற என்னடா எப்பயும் முண்டி அடிச்சு எல்லா பேரும் வருவாங்க, இது என்னப்ப அந்த குறிப்பிட்ட இந்த வாதத்தை உருவாக்கின ரெண்டு ரிப்போர்ட்டர் மட்டும் எல்லாரையும் இங்க பிரஸ் மீட்டுக்குள்ள வந்து கேமராவை மைக்கை கொண்டு வர்றதை விடாம தடுத்து கூட்டு போயிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே. ம்.
சரி, அதுக்கப்புறம் அவதையும் அண்ணன் கண்டுக்கல.
ம்.
நம்ம வந்திருக்கிறது தர்ம படியான ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம், அந்த விஷயத்த நம்ம சொல்றோம், நம்ம வந்த விஷயம் முடிஞ்சு நல்லபடியா கிளம்புவோன்ற இருக்கிற அப்புறமேட்டு இந்த விவாதங்களும் அந்த பிரஸ் மீட்டோட விஷயம் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கவும் அவங்க வந்து இந்த சேனல்ல வந்து நம்ம சேனலுக்கு வரலைன்னா தப்பா போயிருமேன்னு ஒவ்வொருத்தரா வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் ஜாயின் பண்றாங்க.
ஓகே. ஜாயின் பண்றாங்க எடை. ம்.
அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஜாயின் நடந்துகிட்டு கேளே ஜாயின் பண்ணிட்டு அவங்களே வந்து திருப்பி வந்து ரெக்வஸ்ட் பண்றாங்க, ஆனா முத இருந்து சொல்லுங்க நான் ஏன் இன்ன வரைக்கும் என்னன்னாங்க.
ஓகே. அதாவது பேட்டி நடந்துகிட்டே இருக்கு, ஒவ்வொரு ஆளா வந்து ஜாயின். ஓகே. ம். ம்.
அப்புறம் அண்ணனும் புரிஞ்சுக்கிட்டாங்க, சரின்னு அப்புறம் முத இருந்தே ஆரம்பிச்சாச்சு, முடிஞ்சு. இது நடந்துகிட்டு இருக்கையிலேயே அங்க என்னன்னா நம்ம இவ்வளவு தடுத்தும் வந்து இவ்வளவு பிரஸ்ஸுக்காரன் வந்து மீடியா எடுத்துட்டாங்களே, இந்த விஷயம் நவாஸ்கனி வந்த விஷயத்த ஹீரோயிசமா காட்டணும்னு நினைச்சிருந்த சில நபர்கள் இது வந்து திருப்பி இவரோட பேட்டி வந்துச்சுன்னா இது வந்து இது வந்து விஷயங்கள் வைரல் ஆயிடக்கூடாது, இந்த விஷயம் மக்கள்கிட்ட போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற சில பேர் வந்து அங்க போய் வாக்குவாதம் பண்றாங்க.
ம். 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 யார்கிட்ட?
அந்த நபர் சார்ந்த விஷயத்த சொல்றோம்னு சொல்லி நம்ம பிஜேபி தொண்டர்கள்ட்ட வாக்குவாதத்தை வளர்க்குறாங்க.
இல்ல சார், இப்ப பிரஸ் மீட்டு நடந்துகிட்டே இருக்கு.
இங்கிட்டு நடந்துகிட்டே இருக்கு. அந்த கேமராக்கு அந்த பக்கம் இங்கிட்டு மைக் இருக்கு, இங்கிட்டு இருக்க பிஜேபி காக்காங்கிட்ட இந்த ரெண்டு குறிப்பிட்ட ரெண்டு பேர் மட்டும் ஏதோ ஒரு வார்த்தையை விடுறாங்க, அவங்க பதில் சொல்றாங்க.
கேமராக்கு அங்கிட்டு பிஜேபி காரங்கிட்ட வாக்கு என்ன வாக்குவாதத்துல இருப்பாங்க? ஆ.
இது ஒண்ணுன்னா இதுல பொதுவா வந்திருந்த இந்த இளைஞரை சார்ந்த சில பேரை வந்து கம்ப்ளைண்ட் இவங்க புகார் கொடுத்துறாங்க.
ம்.
அதில் ராம்நாடு சேர்ந்த நம்ம தம்பி ஒருத்தர் இவங்ககிட்ட இவங்களுக்கு என்ன விஷயம்னு தெரியல.
ம். ம்.
இவங்க பிரஸ்காரவங்க பிரஸ்காரவங்களுக்கான ஒரு நீட்டான ஒரு ஐடென்டிட்டியோட வரல, கை கழுத்துல இல்லை, ஒரு சாதாரண டி ஷர்ட்டு, அது வந்து அரை அரை குறையா தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்க பிரஸ்காரவங்க மாதிரி அவங்களுக்கு தெரியல, வெளியூர்காரவங்க அந்த ரெண்டு பேருமே.
ம். ம். ம்.
அவங்க வந்து யாரோ நம்ம ஆளுகிட்ட வாக்குவாதம் பண்றான்ற மாதிரில வார்த்தைகளை விட்டுறாங்க.
ம். யாரு?
இவரை பிஜேபி சார்ந்த இவங்க யாரை இன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து இவங்க பிரஸ்காரவங்க நினைச்சு பேசல, நமக்கு எதிராக இவன் வாக்குவாதம் பண்றேன் பண்றேன் வைக்கிறேன்ற நேரத்துல இவங்க வார்த்தையில விட்டுறாங்க.
பிஜேபி தரப்புல. ஆ. ம். ம்.
இதுதான் நடந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பிரஸ்ன்றதே புரியுது.
ம்.
சரி, இந்த விஷயமான அப்புறம் நடுவுல உள்ள ஆளுக்கு இந்த பிரஸ் மீட் முடிச்சு இங்க நடந்துகிட்டு இருக்கையில தலைவரோ நிர்வாகிகளோ போய் அந்த விஷயத்த சொல்ல முடியாதுல்ல, அதனால அது கொஞ்சம் அதிகமா வளர்ந்துருச்சு.
ம். ஆமா. ம்.
அது அவங்க நினைச்ச மாதிரியே பிரஸ்ல வந்து ஒரு பெரிய கலவரம், வாக்குவாதம், அதுதான் நியூஸ் ஆச்சே ஒழிய இவர் என்ன சப்ஜெக்ட் சொன்னாரு, இந்த இது சம்பந்தமான மூணு ஜட்ஜ்மெண்ட் விஷயங்கள், ஆஹ் பிரிட்டிஷ் கவுன்சில் விஷயத்துல இப்ப அங்க ஆன ஆர்டரு, அந்த தேதிகள், அதுல உள்ள குறிப்புகள் சொன்ன விஷயம்லாம் இரிட்டேட் பண்றதுதான் இவங்க வேலையா.
ம். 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 ம்.
இது வந்து இந்த விஷயத்தை மட்டும் நான் வச்சு சொல்லலை, நான் இந்த விஷயத்துக்குள்ளேயே வந்திருக்க மாட்டேன்.
ம். இல்ல நீங்க அந்த ரெண்டு பேர் வாக்குவாதத்துல ஈடுபட்டாங்களா? அவங்க யாருன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்களா?
எனக்கு நல்லா தெரியும்.
அப்படிங்களா?
இது வந்து அவங்க ரெண்டு பேரும் ரெகுலரா என்கிட்ட பேசுறவங்க.
ம். ம்.
இன்னைக்கு காலையில ஏர்போர்ட்ல பார்த்து கூட நான் அவர்கிட்ட என்ன இன்னைக்கு கருப்பு பேச காணாமே அப்படின்னு நான் ஜாலியா கேட்கிறேன்.
ம். ம். ம்.
இல்ல இல்ல சார், அது அது முந்தின நாளைக்காக செஞ்சா இது தப்பா அப்படி இப்படின்னு சமாளிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
இது இவங்க மட்டும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் இருக்காங்க. அவங்கள பர்சனலா என்கிட்ட அன்றாட பேசுற நபர்கள் தான்.
ம்.
அவங்ககிட்ட முதல்ல எடுத்தோன்னா நான் போன்லயே சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிஜேபியோட சக்சஸ்ஃபுல்லான நிகழ்ச்சி நடக்கிறப்ப ஒரு விவாதத்தையோ ஒரு விஷயத்தையோ கிரியேட் பண்ணி அந்த மூலியமா வந்து பிரஸ்ஸுக்கும் இவங்களுக்கும் வந்து கான்ட்ரவர்சின்ற விஷயம் ஐந்து வருடமா எனக்கு தெரிய நடக்குது.
ம். இல்ல சார், இப்ப சம்பந்தப்பட்ட அந்த நபர் யாருன்ற உங்களுக்கு தெரியுது இல்லையா?
நல்லா தெரியும், அவர்கிட்டயே பேசிட்டேன்
அந்த குறிப்பு அந்த குறிப்பிட்ட சேனலை நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே?
சார். இது இது மாதிரி வந்து அண்ணாமலைஜிட்ட ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணி அவர் வந்து அதுக்கு பதில் கொடுத்து அண்ணாமலைஜி வந்து அதை அவருக்கு அவர் கொடுக்கலைனாலும் நம்மளோட மீ இதை சார்ந்தவங்க ஆபீஸ்ல இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவருக்கு வந்து வே அவங்க சைடு இதை காட்டுறதுக்கா நியாயத்தை காட்டுறதுக்கா அவரை வந்து வேலையை விட்டே நீக்குனாங்க.
ம். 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 ம்.
அப்படி விஷயங்கள்லாம் வேணாம் சார்.
ம்.
நம்ம மதுரை நாலு மாசி வீதிக்குள்ள அடங்கின ஊர், எப்படி சுத்தினாலும் இவங்களை அடுத்தடுத்து முகத்தை பார்ப்போம்.
ம். ம்.
நம்மளால ஒருத்தர் பொழப்பு கிடவே வேணாம். அவனா அதே நேரம் வந்து இந்த மாதிரி நபர்களை வந்து கண்டிக்கிறதோ அவங்கள சரி பண்றதோ மீடியா பிரஸ் சார்ந்த அந்த பிரஸ் கிளப்போட வேலையா இதாக தான் இருக்கும்.
ம்.
அது வந்து நீங்க கவனிச்சனாங்களா தெரியும். இந்த விஷயத்தை கூட விடுங்க, பிரதமரோட நிகழ்ச்சி சார், ஒரு மாநாடு நடக்குது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில.
ம். மதுரையில. ஓகே.
அன்னைக்கு வந்துட்டு பிரதமர் வந்து வந்து மேடைக்கு வர்ற போறாரு, வந்துகிட்டு இருக்காரு.
எங்க மண்டேலா நகர்லையா?
ஆமா, அங்க நடந்ததுல
ஓகே ஓகே. மண்டேலா நகரா கருப்பையா? சரி சரி சரி
கற்பாயூரணியில் நடந்ததுல அந்த நேரத்தில் நம்மளோட அட்வொகேட்டு மூவேந்திரன் இருக்காரு, அவர் தான் பிரஸ்ஸை கவனிச்சுக்கிறணும்னு சொல்லி நிறு இது பண்ணியிருந்தார்.
சரி. ம். ம்.
அப்ப வந்து அந்த கூட்டத்துக்குள்ள ஏதோ ஒண்ணு நம்ம சைடும் தவறு இருந்திருக்கலாம்னு வைங்க. ஒரு தண்ணி கொடுக்கல, சேர் கொடுக்கல, இல்ல சேர் கம்மியா இருந்துச்சு, எங்க சேர்ல வேற, இதெல்லாம் வந்து எல்லா மாநாடுகள்லையும் நடக்கிற விஷயம்.
ம். ம்.
அதை வந்து பெருசாக்கி எல்லா மீடியாக்காரங்களும் வாங்க வாங்க வெளியே போவோம் வெளியே போவோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு வெளியவே போறாங்க சார் அந்த மேடையை விட்டு.
ம்.
அப்போ பிரதமர் இதை விட வந்து அப்ப எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி டைவர்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பண்றதுக்குன்னு ரெண்டு பேர் வந்துடுறாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த ரெண்டு பேர் ஒரே ரெண்டு பேர் இல்ல, குறிப்பிட்ட இந்த பத்து பேர்ல அவங்களுக்குள்ள ஷிஃப்ட் பண்ணி போட்டுக்கிட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும்.
ஓகே, ஓகே. அவங்க நீங்க இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா சார், அவங்களோட உள்நோக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உள்நோக்கம் இல்ல அவங்க பின்னாடி இருந்து பின்னாடி இருந்து யாரு இயக்குறாங்களா?
சார் ஒண்ணும் இல்ல சார், நே அது அந்த ஆளுங்கட்சியா இருக்கலாம், இல்ல வந்து அந்த சப்ஜெக்டுக்கு உரிய அதர் எதிர்தரப்பு ஆளுகளோட நியூஸை விட வந்து நம்ம நியூஸ் பெருசாயிடக்கூடாதுன்னு இருக்கலாம்.
ஆ. ம். ம். ம்.
அதுக்காக அவங்ககிட்ட அவங்க கம்மிட் ஆயிருக்கலாம். ஏதாவது ஒரு நட்பு ரீதியா, ஆனா பணம்ன்ற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
நட்பு ரீதியா விடுங்க விடுங்க நாங்க பாத்துக்கிறோம், அதெல்லாம் அவங்க நியூஸ் ஆகாதுன்னு கூட அவங்ககிட்ட ஒரு ஆதரவு சொல்லிட்டு வந்திருக்கலாம்.
ஆளுங்க. ம்.
அது மாதிரி இருக்கு.
ம்.
ஐந்து வருடங்களா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இதையும் மீறி வந்து நம்ம நிர்வாகிகள் வந்து ச ஒவ்வொரு தடவையும் சரி இது எதுக்கு பெருசு பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு சரிங்க தப்பு நடந்தா மன்னிச்சுக்கோங்க, இது வந்து நம்ம வந்து யதார்த்தமாக சரி தப்பா இருந்தா மன்னிப்புக்குன்றது தவறுன்னு யார் பக்கம் இருக்குன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
ஒரு மீடியாக்காரங்கள் தான் நம்ம பயக்க வேணாம். இந்த மனநிலை எல்லா அரசியல் கட்சிக்குள்ள இருக்கிற மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. சில பேர் அதுக்காக வந்து சரிங்க மன்னிச்சுக்கோங்க விடுங்க பாத்துக்கலாங்க கேள்விகளா அவரை வர சொல்றேன் வான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சில ரெண்டு பேரை வந்து நம்மளே கட்சி ரீதியா நடவடிக்கையே எடுத்திருக்கோம். நீ இன்னுமே இதை செய்யக்கூடாது, நீ அங்க போய் இந்த நிகழ்ச்சி இருந்தா பக்கத்துல வரக்கூடாது, அப்படி பல பேர் தடுக்காங்க.
ம்.
ஆனா அவன் செஞ்சது பூரா நியாயமான விஷயமா இருந்தா கூட அடுத்தடுத்த விஷயத்துல புதுசா ஒன்ன கண்டுபிடிக்கிறாங்க.
ஓகே.
இது ஐந்து வருடமா நடக்குது. ஆர்ப்பாட்டம் நடக்கிற இடத்துல நடந்திருக்கு, உண்ணாவிரதம் நடக்கிற இடத்துல நடந்திருக்கு. நான் வந்து இது வாரியா ஆளுகளையே நான் காமிச்சே சொல்ல முடியும். இவங்க கேட்டாங்கன்னா எவ்வளவோ வந்து பத்திரிகை ரிப்போர்ட்டர் இன்னைக்கு வந்து தேசிய தலைவராக எந்த பேர் எல்லா பேருமே ரிப்போர்ட்டருங்க தான், பத்திரிகையாளர் தான்.
ம்.
அந்த மரியாதையோட இருந்த ஒரு பிரஸ் வந்து விஷயம் வந்து இன்னைக்கு வந்து சில நக்சல் மனநிலையில உள்ளவங்களோ இல்லை திராவிட மனநிலையில உள்ளவங்களோ ரிப்போர்ட்டரா உள்ள இருந்து நம்மளோட விஷயத்துல மட்டும் இப்படி இரிட்டேட் பண்ணி டைவர்ட் பண்ணி அவங்க வந்து வம்படியாக நல்லா நியாயமா நடக்கிற சில ஊடகங்களையும் வெளியே கூட்டு போறதுன்றது வழக்கமா நடக்குது.
ம். ம்.
அது மதுரையில நான் கண்ணால பார்த்ததுனால சொல்றேன். அந்த விஷயத்தை அவங்களுக்குள்ள சரி பண்ணிக்கிறோம்னு நம்ம விரும்புறோம். இதை வந்து நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியோ இல்லை நம்ம இன்னொரு ஆளை வந்து அடையாளம் சொல்லவோ வேணாம்.
இப்ப வந்து
உங்களுக்குள்ள சரி பண்ணி உங்களுக்குள்ள இது பண்ணிக்கோங்க. இல்ல மொத்தத்துக்கே என்ன எங்களை வேணாம்னு நினைக்கிறீங்களா? அண்ணாமலைஜி சொன்ன மாதிரி நீங்க வரவே வேணாம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து மீடியாக்களுக்கு வந்து சரியான தகவல்களும் சரியான விஷயங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போகிற எல்லா சப்ஜெக்டும் நம்ம ஹிந்து அமைப்பை சார்ந்தவங்கள்ட்டையும் பிஜேபி சார்ந்த இதுகிட்டையும் தான், மத்திய அரசு சார்ந்த விஷயம் தான் இருக்கு.
இல்ல இப்ப எல்லார் கையிலயும் மீடியா வந்துருச்சுல.
மீடியா இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு வந்து சோசியல் மீடியான்ற ஒரு விஷயம் வந்துருச்சு.
ம்.
இது ஆண்டவன் போட்ட ஒரு வரப்பிரசாதம் தான் நினைக்கிறோம்.
ம்.
அதுல சில தவறானவர்கள் தவறான விஷயத்துக்கு பயன்படுத்துனா அது வேற.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயம் இல்லைன்னா என்ன செய்ய என்ன செய்ய நம்ம அடிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு கையில மொபைல் இருக்க ஒவ்வொருத்தனும் ரிப்போர்ட்டர் தான். கையில வந்து சோசியல் மீடியா இது வாட்ஸ்அப்ல ஒவ்வொருத்தனும் கருத்து சொல்ல ஆரம்பிச்சான், தலைவன் ஆயிட்டான்.
ம்.
அப்படின்றப்ப வந்து இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரிப்போர்ட்டர்கள் இவங்களை வந்து இணக்கமா இருக்கணும். சில பேர் கமிட் ஆகி சில பேரை வம்புழுக்கிற வேலைகளை இந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் நிறுத்திக்கிட்டா நல்லதுன்றதான் நம்மளோட நல்லது.
ம். ரொம்ப நன்றி சார்.